விநாயகர் புராணம் முதலாவது உபாசனக் காண்டம் நான்கு. சோமகாந்தனின் வனவாசம். சோமகாந்த மன்னனும் அவன் மனைவியும் வனவாசத்திற்காக அரண்மனையிலிருந்து புறப்பட்டார்கள். குமாரன் ஏமகண்டனும் அமைச்சர், அந்தணர், நண்பர், நகர மாந்தர் முதலான கூட்டத்தினர் துயரத்தோடு பின் தொடர்ந்துவர, சோமகாந்தன் கடைசி வாசலை விட்டு நீங்கி நான்கு கூப்பிடு தூரம் சென்று அங்கே குளுமையான ஒரு பொய்கையில் தங்கினான். பிறகு அவன் பெரியோர்களை வணங்கியும் மற்றவர்களைக் கருணையோடு பார்த்தும், நீங்கள் எல்லோரும் ஏன் வீணாக என்னோடு வனத்திற்கு வரவேண்டும்? நீங்கள் திரும்பச் சென்று உங்கள் வாழ்க்கையின் ஆனந்தத்தைத் தொடருங்கள் என்றான். அமைச்சர் முதலானோர் அளவு கடந்த துக்கத்தோடு கண்களிலிருந்து நீர் பெருகியோட, மன்னர் பெருமானே, தீயினிடம் வெப்பத்தையும் தண்ணீரிடம் குளுமையையும் சூரியனிடம் ஒளியையும் மலர்களிடம் நறுமணத்தையும் உடலினிடம் உயிரையும் போலவும் நீங்கள் இருந்து எங்களையெல்லாம் காத்து வந்தீர்கள். அப்படிப்பட்ட உங்களை விட்டு நாங்கள் ஒரு கணமும் விலகியிருக்கச் சம்மதிப்போமா? அப்படி சம்மதித்தாலும் நிலவை விட்டு இருளில் கிடப்பவர்களாகி விடுவோமல்லவா? இனி நகரத்திற்குத் திரும்பிச் சென்று நாங்கள் எவ்வாறு வாழ்ந்திருப்போம்? முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் தாங்கள் ஏராளமான புண்ணியங்களைச் செய்திருக்கிறீர்களாகையால் எந்த புண்ணிய தீர்த்தத்தினாலோ எந்த தவ முனிவர்களாலோ தங்கள் உடம்பில் பீடித்திருக்கும் வியாதி விரைவில் நீங்கிவிடும். அதுவரையிலும் நாங்கள் அனைவரும் தங்களுடன் வனத்திலிருந்து தக்க சுசுரூஷைகளைச் செய்து பிறகு உங்களோடு நகரத்திற்குத் திரும்பி வருகிறோம் என்றார்கள். அரசன் அவர்களை நோக்கி, பெருமக்களே, இவ்வுலகத்தில் பிறந்த பயனை அடைய வேண்டுமென்றால் முதலில் இல்லற ஒழுக்கங்களைத் தவறாமல் கடைப்பிடித்துப் பிறகுதான் துறவறம் பூண்டு வனத்திற்குச் செல்ல வேண்டும் என்று அறநூல்கள் கூறுகின்றன. அதை நான் மறந்ததாலன்றோ இந்த பொல்லாத் தொழுநோய் என்னை பீடித்து விட்டது. அதை சிந்தித்துப் பாருங்கள். என் குமாரன் என்னிலும் சிறப்பாக அரசாண்டு உங்களை பாதுகாத்து பெரும் புகழடைவான். ஆகையால் நீங்கள் அனைவரும் நகரத்திற்குத் திரும்பிச் சென்று சுகமாக வாழுங்கள் என்று கட்டளையிட்டான். அதை மீற முடியாமல் அனைவரும் மௌனம் சாதித்தார்கள். அப்போது அரசகுமாரனாகிய ஏமகண்டன் தன் பெற்றோர்களிடமுள்ள அளவற்ற பாசத்தினால் கண்களிலிருந்து நீர் வழிய அவர்கள் எதிரில் பரிதாபமாக நின்று கொண்டிருந்தான். அவனை சோமகாந்தன் புன்முறுவலோடு நோக்கி, என் அருமை மகனே, ஏன் வருத்தப்படுகிறாய்? கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கின்றவர்கள் வயோதிகப் பருவமடைந்ததும் வனவாசம் செய்வது முன்னோர் முறைமையல்லவோ? அதன்படி நாங்களிருவரும் இப்போது வனத்திற்குச் செல்கிறோம். தாய் தந்தையரின் சொல்லைத் தட்டாமல் நடந்து கொள்ள வேண்டியது புத்திரர்களின் கடமையாகும். ஸ்ரீராமன் தன் தந்தையின் கட்டளைப்படி வனவாசம் சென்றானல்லவா? இப்போது என் கட்டளைப்படி நீ ஆனந்தமாக அரசாளச் செல்வாயாக என்று பலவாறாக தேறுதல்கள் சொன்னான். ஏமகண்டன் தன் தந்தையின் பாதங்களில் விழுந்து கும்பிட்டு பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு தன் தாயின் கால்களிலும் விழுந்து தனது கண்ணீரால் அவள் பாதங்களை நீராடினான். அவன் தாய் சுதன்மை பெரும் பாசத்தோடு புத்திரனை வாரி எடுத்து தன் கண்ணீரால் அவன் மார்பில் அணிந்திருக்கும் சந்தனமெல்லாம் கரைந்து உருகும்படி அணைத்து கொண்டாள். என் அன்பு மகனே, தேவர்களாலும் தங்கள் விதியை வெல்ல முடியாது. அந்த விதியை நினைத்து வீணாக அழுவதாலும் பயனில்லை. எனவே எங்களை பற்றி நீ கவலைப்படாதே. சகல விக்கினங்களையும் நீக்கி அவரவர்களுக்கு வேண்டிய வரங்களை தந்து காத்தருள்பவர் ஸ்ரீ விநாயகப் பெருமானே. ஆகவே மகனே, நீ அரண்மனைக்கு திரும்பிச் சென்று அந்த விநாயகரை இடைவிடாமல் வழிபட்டு போற்றி துதித்து, பிள்ளையாரே, என் தந்தையும் தாயும் சகல துன்பங்களிலிருந்தும் நீங்கி சீக்கிரம் நகருக்கு திரும்பி வர வேண்டும் என்று வேண்டிக்கொள். உன் அரசாட்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி புகழ், கல்வி, நீண்ட ஆயுள் முதலான பதினாறு பேறுகளுள் பெற்று பெருவாழ்வு பெறுவாயாக என்று ஆசிகள் பல கூறினாள்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமக.